இந்தியாவின் ராஜஸ்தான் மாநிலத்தில் ஆம்பர் நகரத்தில் அமைந்துள்ள நாலு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் கட்டப்பட்டுள்ள ஆம்பர் கோட்டையை பார்க்கத்தான் நாம் தற்போது சென்று கொண்டிருக்கின்றோம். தற்போது ஆம்பர் கோட்டைக்கு மேலாக கட்டப்பட்டுள்ள ஜெய்கர் கோட்டையைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது நானூறு மீட்டர் உயரமுடைய ஒரு மலையில் அமைந்துள்ளது. இந்த ஜெய்கர் கோட்டையின் மேலுள்ள பீரங்கி உலகின் பெரிய பீரங்கிகளுள் ஒன்றாகும். இப்ப நாம ஒரு வழியா ஜெய்ப்பூர் நகரத்திலிருந்து ஒரு ஜீப் மூலமா பதினோரு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு ஆரவல்லி மலைத்தொடரில் அமைந்துள்ள ஆம்பர் கோட்டையை நாம் வந்து அடைந்தோம். இனி இந்த ஆம்பர் கோட்டையும் அதனுடைய அழகையும் அதன் பற்றிய செய்திகளையும் நாம் பார்ப்போம். இந்த ஆம்பர் கோட்டை பலதரப்பட்ட பாதைகளுடன் கூடிய நுழைவாயில் கதவுகளுடன் கூடியது. கோட்டையில் பல அரண்மனைகளும் ஒரு ஏரியுடனும் கூடியது. இந்த ஏரியின் நீர் ஆதாரத்தை நம்பியே கோட்டையும் அரண்மனைகளும் உள்ளது. கோட்டையினுள் உள்ள மணற்கற்களாலும் பளிங்கு கற்களாலும் கட்டப்பட்ட அரண்மனை மற்றும் திவானி ஆம் எனப்படும் பொதுமக்கள் கூடும் மாளிகை, அடுத்து திவானி காஸ் எனப்படும் அரண்மனை குடும்பத்தினர் மட்டும் கூடும் மாளிகை, கண்ணாடி மாளிகை எனப்படும் ஜெய் மந்திர், செயற்கை நீரூற்றுகளுடன் கூடிய மாளிகை என நான்கு அழகிய சுற்றுப்புறத்தை கொண்ட மாளிகைகளுடன் கூடியது என்பதால் இக்கோட்டை ஆம்பர் கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. ஆம்பர் கோட்டையின் அரண்மனை ராஜபுத்திர குல மன்னர்களுக்கும் குடும்பத்தினர்களுக்கும் வாழிடமாக இருந்தது. ராஜஸ்தானின் மலைக்கோட்டைகளில் ஆம்பர் கோட்டையும் உலக பாரம்பரிய களங்களில் ஒன்றாக யுனெஸ்கோ நிறுவனம் இரண்டாயிரத்து பதிமூணாம் ஆண்டில் அறிவித்தது. பவானி என்னும் அம்பாளின் பெயரால் இக்கோட்டைக்கு ஆம்பர் கோட்டை என்றும் பெயராயிற்று என்று சிலர் கூறுவர்.
ஜெய்ப்பூர் நகரத்தில் இருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் ஆமேர் என்னும் ஊரில் ஆரவல்லி மலைத்தொடரில் மாதோ ஏரியுடன் அரண்மனைகளுடன் கூடிய ஆம்பர் கோட்டை அமைந்துள்ளது. ஜெய்ப்பூர் டெல்லி செல்லும் நெடுஞ்சாலையில் ஆம்பர் கோட்டை உள்ளது. தொடக்கத்தில் ஆம்பர் கோட்டை மீனாக்கள் என்னும் மீனவ குலத்தவர்களால் சிறிய அளவில் கட்டப்பட்டது. பின்னர் கச்வாகா ராஜபுத்திர குலத்தினர் இப்பகுதியை மீனாக்களிடமிருந்து கைப்பற்றி ஆண்டனர். பின்னர் முதலாம் மான்சிங் என்னும் ராஜபுத்திர மன்னரால் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி அறுநூத்தி பதினாலு முடிய ஆளப்பட்டது. ராஜா மான்சிங் என்பவரால் ஆம்பர் கோட்டை சற்று சீரமைத்து கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதில் முதலாம் மான்சிங் ஆட்சி காலத்தில் ஆம்பர் கோட்டை சீரமைத்து பெரிதாக கட்டப்பட்டது. மன்னர் ஜெய்சிங் ஆட்சி காலத்தில் தற்போதைய கோட்டையின் அமைப்புகள் நிறைவு பெற்றது. ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழில் இரண்டாம் சவாய் ஜெய்சிங் மன்னர் தலைநகரத்தை ஜெய்ப்பூருக்கு மாற்றம் செய்யும் வரை ஆம்பர் கோட்டை கச்வாகா ராஜபுத்திர குல மன்னர்களின் தலைநகராக விளங்கியது. ராஜஸ்தானின் தலைநகரமாக விளங்கும் ஜெய்ப்பூர் மக்களால் பிங்க் சிட்டி என்று அழைக்கப்படுகிறது. ஜெய்ப்பூர் என்றாலே நம் நினைவுக்கு வருவது கோட்டைகளின் கட்டடக்கலைகள் தான். நாம் ஜெய்ப்பூருக்கு சென்றால் கட்டாயம் இந்த இடங்களுக்கெல்லாம் சென்று வரலாம். அரச குடும்பத்தின் வசிப்பிடமாக இருந்த இக்கோட்டை மணல் கற்கள் மற்றும் பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது. இங்கு தினமும் ஒளியும் ஒளியும் நிகழ்ச்சிகள், நடன நிகழ்ச்சிகள் என அனைத்தும் வரலாற்று ரீதியாக நடைபெறுகிறது. மேலும் இக்கோட்டையிலிருந்து சூரியன் மறையும் காட்சி பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறது.
ஆம்பர் கோட்டையை பார்க்காமல் இந்த சுற்றுலா முழுமையடையாது என்றே சொல்லலாம். நான்கு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில், அதாவது அது மலையின் உச்சியின் மேல் அமைந்திருப்பதால் இது எல்லா நேரத்திலும் சுற்றுலா பயணிகளுக்கு பிடித்த ஒரு சுற்றுலா தலமாக அமைகிறது. இந்த கோட்டை ஆம்பர் கோட்டை மற்றும் அமர் அரண்மனை உட்பட பல பெயர்களால் அறியப்படுகிறது. ராஜஸ்தானின் மலைக்கோட்டைகளின் ஒரு பகுதியாக அமர்கோட்டை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. ஆம்பர் கோட்டையானது பாரம்பரிய இந்து மற்றும் ராஜபுதன கட்டிடக்கலை பாணியை பின்பற்றி அமைக்கப்பட்ட கோட்டையாகும். இது ஒரு பழமையான மற்றும் வினோதமான தோற்றத்தை கொடுக்கும் பளிங்கு மற்றும் சிவப்பு மணற்கற்களால் அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பழங்கால வேட்டை பாணிகளின் நுட்பமான ஓவியங்கள் மற்றும் குறிப்பிடத்தக்க ராஜபுத்திர ஆட்சியாளர்களின் உருவப்படங்கள் ஆகியவை உள்ளன. ஆம்பர் கோட்டை நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொன்றும் அதன் தனி நுழைவாயில் மற்றும் முற்றத்தால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ஆம்பர் கோட்டையிலிருந்து ஜெய்கர் கோட்டையை இணைப்பதற்கான ஒரு சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. வாய்ப்பு கிடைத்தால் ஒருமுறை ஜெய்ப்பூருக்கு வாருங்கள், ஆம்பர் கோட்டையை கண்டு களியுங்கள். உண்மையிலேயே வரலாற்று சிறப்புமிக்க நாம் பார்க்க வேண்டிய சுற்றுலா தலங்களுள் ஒன்றாகும். கோட்டை வாசலில் நடந்த பொம்மலாட்ட நிகழ்ச்சி.
रानी तेरी मोरनी को मोर ले गए, बाकी जो बचा था काले चोर ले गए। रानी तेरी मोरनी को मोर ले गए, बाकी जो बचा था काले चोर ले गए। लकड़ी की काठी काठी पे घोड़ा दौड़।